பிஆர்எம் திருநெல்வேலி அணியினரும் அழகாபுரி அணியினரும் ஏ கிரவுண்டை அலங்கரிக்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விளையாட்டு விழாவில் 70 விளையாட்டு கபடி அணியினர் பங்கேற்க இருப்பதால் நேரத்தை வீணடிக்காமல் விளையாட்டு வீரர்கள் உடனடியாக வந்து மைதானத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குட் டிஃபென்ஸ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினருக்கு.
இந்த பி கிரவுண்டில் நடைபெறும் விளையாட்டினை பாலகனை சங்கர் அவர்களும் தவேந்திரன் அவர்களும் விளையாட்டை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.
உள்ள விட்டு ஆடுங்க, எல்லாம் சேர்ந்து புடிங்க. அவங்க ஏமா பெரிய ஆட்களா இருக்காங்க, நீங்க அதை நினைச்சு பயப்படாதீங்க. உள்ள விட்டு ஆடி அவன் தூக்குங்க, சரியா? அதை நினைச்சு பயப்படாதீங்க. அவங்க
பி கிரவுண்டில் விளையாட இருக்கின்ற வட்டலூர் அணியினரும் சுந்தரபாண்டியபுரம் 7 ஈகிள் அணியினரும் மோத இருக்கிறார்கள். இந்த விளையாட்டை பாலமனை சங்கர் அவர்களும் தமேந்திரன் அவர்களும் லட்சுமிபுரம் நடுவர் பவுன் அவர்களும் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள்.
ரைடு சேவ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினருக்கு.
பி கிரவுண்டில் விளையாட இருக்கின்ற, ஏ கிரவுண்டில் விளையாட இருக்கின்ற வீரர்கள் கொஞ்சம் உடனே உள்ள வாங்க.
குட் டிஃபென்ஸ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினருக்கு.
ஸ்கோர் சொல்லு.
செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர் 38 வெற்றி புள்ளிகளையும் கேஎம்சி சுரண்டை அணியினர் 14 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து களம் காண்கின்றனர். இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர் 2 பேரும் வந்துருங்க.
Raid by Seven Eagles.
Technical point of KMC சுரண்டைக்கு.
Vattalur கோட்டைக்குள் seven eagles.
KMC Surandai அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர் 38 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டு இருக்கின்றனர்.
உள்ள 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 விட்டு அடிங்க.
செவன் ஈகிள்ஸ் கோட்டைக்குள் வட்டாலூர் அணியினர்.
2 time out over of Seven Tigers Andipatti அணியினருக்கு.
வட்டாலூர் அணியினருக்கு 1 point. Raider out. 1 point Vattalur.
ஏ கிரவுண்டில் விளையாடுகின்ற வீரர்களுக்கு ஒரு சின்ன மாற்றம். ராஜ்வின் அரசன் தென்காசி அணியினரும் Captain sports Arunaperi அணியினரும் ஏ கிரவுண்டை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
1 point Vattalur.
Last 3 minutes of play.
Raider out. Vattalur அணியினருக்கு 1 point.
ஏ கிரவுண்டில் விளையாட இருக்கின்ற ராஜ்வின் அரசன் தென்காசி அணியினரும் captain sports Arunaperi அணியினரும் ஏ கிரவுண்டை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kasi super tackle on. 3 + 2 5 point Vattalur.
சரி, ஏ கிரவுண்டில் விளையாட இருக்கிற ராஜ்வின் Arasan Tenkasi அணியினரும் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அருணாபேரி அணியினரும் தங்களது மைதானத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Time out of Seven Eagles.
Last 2 minutes of play. மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினருக்கு.
சி கிரவுண்டில் விளையாட்டு முடிய இருப்பதால் அடுத்ததாக FSA Lakshmipuram அணியினரும் அன்னை ஸ்போர்ட்ஸ் ஆலங்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு மகளிர் அணியினரை கேட்டுக்கொள்கிறோம்.
Play on.
C கிரவுண்டில் விளையாட இருக்கின்ற FSA Lakshmipuram அணியினரும் அன்னை sports
Vattalur கோட்டைக்குள் செவன் ஈகிள்ஸ் அணியினர்.
Technical point of KMC Surandai.
Alangulam அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
ஏ கிரவுண்டில் விளையாட இருக்கின்ற ராஜ்வின் அரசன் தென்காசி அணியினரும் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அருணாப்பேரி அணியினரும் மைதானத்துக்குள்ள வாங்க.
Good defence seven Tigers Andipatti அணியினர். Last 1 minute of play. மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் tigers Andipatti அணியினருக்கு.
முதல் புள்ளி முற்றான புள்ளி Seven Eagles. Tackle point.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மேலும் ஒரு 3 வெற்றி புள்ளிகளை செவன் டைகர்ஸ் ஆண்டிப்பட்டி அணியினர் பெற்றுள்ளனர்.
பதிவு செய்யாத அணிகள் ஏதும் இருந்தால் தங்களது பெயர்களை மேடைக்கு அருகில் வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த விளையாட்டு விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்த விளையாட்டு அணிகள் தங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்டா பிரிச்சாங்கப்பா செவன் டைகர்ஸ். முத்தான முதல் போட்டியில் seven tigers Andipatti அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
Seven Eagles கோட்டைக்குள் வட்டாலூர் அணியினர்.
இரு அணிகளுக்கும் பயிற்சி அளித்த பயிற்சியாளர்களை வாழ்த்துகின்றோம்.
ஏ கிரவுண்டில் விளையாட இருக்கின்ற ராஜ்வின் அரசன் தென்காசி அணியினரும் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் கொலைநேரி அணியினரும் அருணாப்பேரி அணியினரும் மைதானத்துக்குள் உள்ளவாங்க.
Time out all Vattalur.
C கிரவுண்டில் விளையாட்டு முடிய இருப்பதால் அடுத்ததாக FSA Lakshmipuram அணியினரும் அன்னை ஸ்போர்ட்ஸ் ஆலங்குளம் அணியினரும் மைதானத்துக்குள்ள வாங்க. சி கிரவுண்டில் நடைபெற்ற விளையாட்டில் செவன் டைகர் தாழையூத்து அணியினர் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. அதனை அடுத்து விளையாட இருக்கின்ற FSA Lakshmipuram அணியினரும் அன்னை ஸ்போர்ட்ஸ் ஆலங்குளம் அணியினரும் சி கிரவுண்டை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Seven Eagles அணியினருக்கு third raid, do or die. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா?
மகளிருக்கான விளையாட்டில் FSA Lakshmipuram அணியினரும் அன்னை ஸ்போர்ட்ஸ் ஆலங்குளம் அணியினரும் சி கிரவுண்டை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2 பாயிண்ட் செவன் ஈகிள்ஸ் அணியினருக்கு.
இந்த கபடி போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் தங்களது பெயர்களை 12 மணிக்கு முன்ன பதிவு செஞ்சால் தான் விளையாட முடியும். அதற்கு முன் தங்களது அணியினரின் பெயரை பதிவு செய்து என்ட்ரன்ஸ் ஃபீஸை கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுமார் 70 அணியினர் விளையாட இருப்பதால் நேரத்தை வீணடிக்காமல் விளையாட்டு வீரர்கள் மைதானத்திற்குள் வந்து விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
1 பாயிண்ட் வட்டாலூர் அணியினர். வட்டாலூர் கோட்டைக்குள் செவன் ஈகிள்ஸ் அணியினர்.
ஹலோ, அது மேட்ச் ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன
சி கிரவுண்டில் விளையாட இருக்கிற
டீம் பேர் தெரியலையோ? கேட்டு சொல்லட்டா? ஒரு டீம் தான் வந்திருக்கு, ரெண்டு டீம் வரட்டு.
மகளிருக்கான விளையாட்டில் FSA Lakshmipuram அணியினரும் அன்னை ஸ்போர்ட்ஸ் அணியினர் ஆலங்குளம் அணியினரும் மைதானத்துக்கு உள்ளவாங்க.
1 point Vattalur. Bonus plus 1, 2 point Vattalur.
இன்னொரு டீமு
ஆலங்குளம் அணியினர் மைதானத்துக்கு உள்ள வந்துட்டாங்க. FSA Lakshmipuram அணியினர் மைதானத்துக்கு உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கப்படும் மூன்றாவது அழைப்பு.
உள்ளே வந்திருக்கிறது அன்னை ஸ்போர்ட்ஸ்.